நல்லெண்ணெய் வந்து நமக்கு செகண்ட் பேட்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மொத்தம் 20 கிலோ எள்ளுக்கு 2 கிலோ கருப்பட்டி போட்டு அரைச்சது. நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு வேறு எதுவுமே துணி கிணி எதுவுமே நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. அப்படியே ஒரு 4-5 நாள் வடிய வச்சுட்டு அந்த மண்டிலாம் கீழே இறங்குனதுக்கப்புறம் அப்படியே பாட்டிலில் ஃபில் பண்ணிடுவாங்க. எல்லாமே கையில் தான் பண்ணுறது. அரைக்கிற மட்டும் செக்கு மிஷினில் அரைச்சிக்கிறேன். மொத்தம் எத்தனை லிட்ரு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 3 லிட்டருக்கு மொத்தம் 1 லிட்டருக்கு வந்து 4 லிட்டரும், அப்புறம் வந்து அரை லிட்டருக்கு வந்து ஒரு 7 வந்துச்சு. கிட்டத்தட்ட 7.5 லிட்ரு இதில் இருக்குது. அரை லிட்ரு வந்து ஒரு கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துட்டோம். மொத்தம் 8. அப்புறம் அந்த மண்டிலாம் சேர்த்து வந்து ஒரு 1/4 லிட்டருக்கிட்ட வந்துச்சு. 8.25 லிட்ரு துல்லியமாக வந்துச்சு. நம்ம வந்து எண்ணெய்க்கு நல்லெண்ணெய்க்கு வந்து கருப்பு எள்ளும் அதுக்கப்புறம் கருப்பட்டியும் தான் நம்ம போட்டு அரைக்கிறோம். நல்ல நாள் சுத்தமாக இருக்கும். எத்தனை வருஷம்னாலும் கெடாமல் இருக்கும். குறைஞ்சது 2-3 வருஷமாக நம்ம எண்ணெய் வந்து கெடாமல் இருக்கும். அப்புறம் அந்த எண்ணெய் வந்து அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நல்லா கோல்டு கலரில் இருக்கும். நம்ம எந்த கலப்படம் எதுவுமே சேர்க்கவே இல்லை. ஏன்னா ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ரீசனபிள் ப்ரைஸ் தான் வச்சுருக்கேன். எனக்கும் லிட்டருக்கு ஒரு 50 ரூபா 70 ரூபா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. நல்லெண்ணெய் வந்து டெய்லியும் ஒரு ஸ்பூன் காலைல வெறும் வயிற்றுல குடித்தாலும் உடம்புக்கு தேவையான ஆயில் சத்து, எலும்பு நல்லா பலமாக இருக்கிறதுக்கு யூஸ் ஆகுங்க. ஸோ நல்லெண்ணெய் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணால் நம்ம ஹெல்த் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.